ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவக்யாதி குணானவம் யதீந்திர பிரமணம் வந்தே ரமேஜா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி திருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோரமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்பகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகுலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரச்ச மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுமர்மரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழியறுத்தோன் அங்கு பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு வடிபோல் உக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியம் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சுந்தரம் தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே பல்வேறு திவ்ய தேசங்களினுடைய அனுபவங்களை பகிர்ந்து வருகிறோம். இன்றைய தினம் சோழ நாட்டு திருப்பதிகளிலே 32வதாக அரிமேய விண்ணகரம் திருநாங்கூர் குடமாடு கூத்தர் கோயில் என்று அழைப்பார்கள். பெருமாளுடைய திருநாமம் குடமாடு கூத்தர். வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் அமிர்த கடவல்லி, விமானம் உச்சருங்க விமானம், தீர்த்தம் கோடி தீர்த்தம், அமுத தீர்த்தம் தீர்த்தம். உதங்க மகரிஷிக்கு பிரத்யக்ஷம். சீர்காழியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநாங்கூரிலேயே உள்ள இது. இந்த பெருமாள் கோவர்த்தனகிரியை கொடையாக பிடித்து ஆடிய நிலையில் இருக்கக்கூடிய பெருமாள். திருநாங்கூரை சுற்றி அதே 10 தேசங்கள் திவ்ய, அதே மாதிரி 10 திவ்ய தேசங்கள் இருக்கிறது. எல்லாமே திருநாங்கூரை சுற்றி தான். திருநாங்கூருக்குள்ளே உண்டு, 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டரில். திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ தீவினைகள் போயகல அடியவர்கட்கென்றும் அருள் நடந்து இவ்வேழுலகத் தவர் பணியவானோர் அமர்ந்தேத்த இருந்தவிடம் பெரும்புகழ் வேதியர் வாழ் தரும் இடங்கள் மலர்கள் மிகு கைதைகள் செங்கழுநீர் தாமரைகள் தடங்குளரும் இடங்குளரும் திகழ அருவிடங்கள் பொழில் தழுவி எழில் திகழும் நாங்கூர் அரியமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வென்றிமிகு நரகனுரம் அது வழிய விசிறும் விரலாழி தடக்கையன் விண்ணவர்கட்கு அன்று குன்றுகொடு குறைகடலை கடைந்தமுதம் அளிக்கும் குருமணி என் ஆரமுதம் குலவியுறை கோயில் என்று மிகு பெருஞ்செல்வத் தொழில் விளங்கு மறையோர் ஏழிசையும் வேள்விகளும் இயன்ற பெருங்குணத்தோர் அன்றுலகம் படைத்தவனே அனையவர்கள் நாங்கூர் அரியமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. உம்பரும் இவ்வேழுலகும் ஏழ்கடலும் எல்லாம் உண்டபிரான் அண்டர்கள் முன் மண்டு மகிழ்வெய்த கும்பமிகு மதயானை மறுப்பொசித்து கஞ்சன் குஞ்சு பிடித்தடித்த பிரான் கோயில் மருங்கெங்கும் பைம்பொனொடு வெண்முத்தம் பலபுன்னை நாட்ட பழங்கனிகள் தேன்காட்ட பட அறவேரல்குள் அம்பனைய கண்மடவார் மகிழ்வெய்தும் நாங்கூர் அரியமேய விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. ஓடாத ஆளரியின் உருவமது கொண்டு அன்றுளப்பில் மிகு பெருவரைத்த இரணியனைப் பற்றி வாடாத வல்லுகிரால் பிளந்தவன் தன் மகனுக் கருள் செய்தான் வாழுமிடம் மல்லிகை செங்கழுநீர் சேடேறு மலர்ச்சிறந்தி செங்கமுதம் பானை செண்பகங்கள் மணநாறும் வன்பொழிலினூடே ஆடேறு வயலானை புகைகமலம் நாங்கூர் அரியமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. கண்டவர்தம் மனம் மகிழ மாவலிதன் வேள்வி அளவில் மிகு சிறுகுரலாய் மூவடி என்றெட்டிட்டு அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளுமெல்லாம் அளந்த பிரான் அமருமிடம் வளங்கொள் பொழில் வயலே. அண்டமொரு முழலொளியும் வண்டினங்கள் ஒளியும் அருமறையின் ஒளியும் வார்சிலம்பின் ஒளியும் அண்டமுறும் அலைகடலின் ஒளி திகழும் நாங்கூர் அரியமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வால் நெடுங்கண் மலர்கூந்தல் மைதிலிக்காய் இலங்கை மன்னன் முடியுறுவதும் தோள் இருபதும் போயுதிர தாள் நெடுந்தின் சிலை வளைத்த தயரதன் சேய் எந்தன் தனிச்சரண் வானவர்க்கார்துமிடம் தலமார் சேனிடங்கோல் மலர்க்கமலம் சேல்கயல்கள் வாழை சென்னலொடு மடந்தெரிய உதிர்ந்தெழு முத்தம் வால் நெடுங்கண் கடைசியர்கள் வாருமணி நாங்கூர் அரியமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. தீமணத்தால் கஞ்சனது வஞ்சனையில் திரியும் தேனுகனும் பூதனைதன் ஆறுயிரும் செருத்தான் காமனைத்தான் பயந்த கரு மேனியுடைய அம்மான் கருதுமிடம் பொருது புனல் துறைமுறை தந்தி நாமணத்தால் மந்திரங்கள் நால்வேதம் ஐந்து வேள்வியோடரங்கம் ஒன்று நவின்று கலைபயின்று அங்காமணத்து மறையவர்களும் மயிலுமணி நாங்கூர் அரியமேய விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. கன்றதனால் விளவெறிந்து கனியுதிர்ந்த காலை காமரு சீர் முகில்வண்ணன் காளிகள் கமுன் காப்பான் குன்றதனால் மழை தடுத்து குடமாடு கூத்தன் குலவுமிடம் கொடிமதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்றுமணி மாடங்கள் சாலைகள் தூமறையூர் தொக்கீண்டி தொழுதியோடு மிகப்பயிலும் சோலை அன்றளர்வாய் மது உண்டங் களிமுறம் நாங்கூர் அரியமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே.
வஞ்சனையால் வந்த வந்தன் உயிருண்டு வாய்த்த தயிருண்டு வெண்ணெய் அமுதுண்டு வலிமிக்க கஞ்சனுயிர் அது உண்டு உலகுண்ட காலை கருதுமிடம் காவரி சந்தகில் கனகமுந்தி மஞ்சுளவு பொழிலோடும் வயலோடும் வந்து வழங்கொடுப்ப மறையோர் மாமலர்கள் தூவி அஞ்சலித்தங்கரிசாரணன் நிறைஞ்சி மாமணி நங்கூர் அரியமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சென்று சின விடையேழும் பட அடர்த்து பிள்ளை செவ்வித்தோள் புணர்ந்துகந்த திருமால் தன் கோவில் அன்றயனும் அரண்சேயும் அனையவர்கள் நாங்கூர் அரியமேய விண்ணகரம் அமர்ந்த செங்குன்றை நன்றி நெடு வேல்வளவன் நங்கையர்கோனும் கோமான் கலிகன்றியொழு மாலை மயத்தினோடு மூன்றும் ஒன்றினும் ஒன்றுமே கற்று வல்லார் உலகத்து உத்தமர்க்கு உத்தவராய் உம்பருவமார்களே. பாரு, திருமங்கையாழ்வார் 10 பாசனங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழித்தனம் சீறி அல்லாத இறைவான் ஈதாராய் பறைகளரும் பாவாய். இன்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றினம் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புறோரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.